வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் விவகாரம், ட்ரம்ப் புட்டின் இன்று சந்திப்பு. பிரான்சில் இதுவரை இல்லாத அளவு கொக்கைன் போதைப் பொருள் பறிமுதல். சுவிஸில் அதிக உயரத்தை தொட்டது சூரிய சக்தி விமானம். மேற்கத்தைய நாடுகளின் தடைகள், கடும் நெருக்கடியில் ரஷ்யா, பொருளாதார அழுத்தம் தீவிரம். ஜெர்மனிக்கு செல்ல காத்திருந்த ஆப்கானியர்கள் பலர் பாகிஸ்தானில் கைது. ஸ்பெயினில் வைட்டமின் டி மாத்திரைகள் எடுத்த பதினாறு பேர் மருத்துவமனையில், மக்களுக்கு எச்சரிக்கை. புட்டின் உக்ரைனுடன் போரை முடிவுக்கு கொண்டு வர தயார், ட்ரம்ப் நம்பிக்கை. செர்பிய ஜனாதிபதி அலெக்சாண்டரை கண்டித்து நாடு தழுவிய அளவில் போராட்டம். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் விவகாரம், ட்ரம்ப் புட்டின் இன்று சந்திப்பு. உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருவரும் இன்று அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் சந்தித்து பேச உள்ளனர். நேட்டோ எனப்படும் சர்வதேச இராணுவ கூட்டமைப்பில் உக்ரைன் இணைய முயற்சித்தது. இதில் உக்ரைன் இணைந்தால் தங்களின் இறையாண்மைக்கு ஆபத்து என கூறி உக்ரைனுக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் ரஷ்யா போரை துவக்கியது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வரும் போரினால் உலகளவில் கச்சா எண்ணெய் விநியோகம், உணவுப் பொருள் விநியோகம், பொருளாதார ஸ்திரத்தன்மை ஆகியவை பாதிக்கப்பட்டுள்ளன. போர் தொடர்வதால் அமெரிக்க பொருளாதாரத்துக்கும் சுமையாக உள்ளது. உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பலமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இதனையடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடன் ரஷ்ய அதிபர் புட்டின் சந்திப்புக்கு பின் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்திக்க ரஷ்ய அதிபர் புட்டின் ஒப்புக்கொண்டார். அதன்படி அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் உள்ள இராணுவ தளத்தில் ட்ரம்ப் புட்டின் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். பிரான்சில் இதுவரை இல்லாத அளவு கொக்கைன் போதைப்பொருள் பறிமுதல். தெற்கு பிரான்சில் இவ்வாரம் இவ்வருடத்தில் இதுவரை இல்லாத அளவு கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூறு கிலோ கொக்கைன் போதைப்பொருளை ஏற்றி சென்ற பார ஊர்தி ஒன்றை ஜொந்தாமினர் மடக்கி பிடித்து மீட்டுள்ளனர். நூறு மில்லியன் யூரோக்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வருடத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட அதிகூடிய கொக்கைன் போதைப்பொருள் இதுவாகும். இந்த வாரம் திங்கட்கிழமை குள நகரை ஊடறுக்கும் ஏ அறுபத்து மூன்று நெடுஞ்சாலையில் தடுத்து நிறுத்தப்பட்டது. குறித்த பார ஊர்தி ஸ்பெயினில் இருந்து பிரான்சுக்குள் நுழைந்ததாகவும் இவ்வருடத்தில் மேற்கொள்ளப்பட்ட அதிகூடிய கொக்கைன் பறிமுதல் இதுவாகும் எனவும் ஜொந்தாமினர் கூறினர். சுவிஸில் அதிக உயரத்தை தொட்டது சூரிய சக்தி விமானம். சூரிய சக்தியில் இயங்கும் சுவிஸ் விமானமான சோலார் ஸ்டாராட்டோஸ் இதுவரை இல்லாத அளவுக்கு உயரத்தில் பறந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்துக்கு மேலே ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தோரு மீட்டர் உயரத்தை விமானி ரஃபேல் டோம் ஜான் எட்டினார் என தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக ஃபெர்ட்ராண்ட் பிக்கார்ட் மற்றும் சோலார் இம்பல்ஸ் ஆகியோரின் சூரிய சக்தி விமானம் ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து மீட்டர் உயரத்துக்கு பறந்ததே சாதனையாக இருந்தது.
தெற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள சியோன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் ஐந்து மணி நேரம் ஒன்பது நிமிடங்கள் பறப்பில் ஈடுபட்டது. H B S X A சோதனை விமானம் சூரிய சக்தியால் மட்டுமே இயக்கப்படுகிறது. அதன் உலக உயர சாதனை முயற்சியில் வெற்றி பெற்றது. மேற்கத்தைய நாடுகளின் தடைகள், கடும் நெருக்கடியில் ரஷ்யா, பொருளாதார அழுத்தம் தீவிரம். ரஷ்யாவின் வங்கித்துறையில் கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேற்கத்தைய நாடுகளின் தடைகள் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் பொருளாதார அழுத்தம் தீவிரமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவின் முன்னணி வங்கிகளில் ஒன்றான V T B வங்கி கடந்த ஆறு மாதங்களில் அதன் நிகர வட்டி வருமானத்தில் நாற்பத்தொன்பது சதவீத சரிவு ஏற்பட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் தகவல் வெளியிட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டும் ஜூன் மாதம் வரையிலான காலத்தில் நூற்று நாற்பத்தாறு புள்ளி எட்டு பில்லியன் ரூபிள் சதவீத சரிவாகும். உக்ரைன் போருக்காகவும் ஆயுத தொழில் வளர்ச்சிக்காகவும் மாநிலம் நேரடியாக நிதியளிக்க வேண்டிய கட்டாயம் வங்கிகளின் நிலையை பெரிதும் பாதித்துள்ளது. வங்கி நிர்வாகம் நிலைமை நிலைத்துள்ளது என்று தெரிவித்தாலும் மூத்த ஊழியர்கள் நிலைமை இன்னும் மோசமாக இருக்கக்கூடும் என குறிப்பிடுகிறார்கள். இந்த நிதி சிக்கல்கள் ரஷ்யா மீது மேற்கத்தைய நாடுகள் தொடரும் பொருளாதார அழுத்தத்துடனும் இந்தியா போன்ற நாடுகளுடன் ஏற்பட்ட வர்த்தக சிக்கல்களுடனும் தொடர்புடையதாகும். ஜெர்மனிக்கு செல்ல காத்திருந்த ஆப்கானியர்கள் பலர் பாகிஸ்தானில் கைது. பாகிஸ்தானில் ஜெர்மனியால் தஞ்சம் வழங்கப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆப்கானியர்கள் பாகிஸ்தான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்லாமாபாத்திலும் பெசாவரிலும் நடத்தப்பட்ட சோதனைகளில் குறைந்தது இருபது பேர் நாடு கடத்தல் மையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விசா கிடைக்காமல் தங்கியுள்ளவர்கள் ஏற்கனவே தங்கள் பெட்டிகளை தயார் செய்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சிலர் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் பலர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மன் அரசும் நாட்டின் உள்துறை மற்றும் வெளித்துறை அமைச்சகங்களும் இந்த நாடு கடத்தலை தடுக்க முயற்சித்து வருகின்றன. பசுமை கட்சி உறுப்பினர் சாஹினா காம்பீர் இது குறித்து கடுமையாக விமர்சித்து மத்திய அரசு மக்கள் உயிரை கூட புறக்கணிக்கிறது என கூறினார். ஸ்பெயினில் வைட்டமின் டி மாத்திரைகள் எடுத்த பதினாறு பேர் மருத்துவமனையில், மக்களுக்கு எச்சரிக்கை. ஸ்பெயினில் உள்ள பலேரிக் தீவுகளில் தவறான குறைபாடுள்ள வைட்டமின் டி மாத்திரைகளை எடுத்த பதினாறு பேர் ஹைப்பர் வைட்டமினோசிஸ் டி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு கடுமையான சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் ஆன்லைனில் வாங்கிய மாத்திரைகள் தான் காரணம் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். வைட்டமின் டி அதிகமாக எடுத்தால் உடலில் கால்சியம் சேர்ந்து சிறுநீரக பாதிப்பு, எலும்பு அடர்த்தி இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மாத்திரைகளை மருத்துவர் பரிந்துரைக்கும் போதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஸ்பானிஷ் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
புட்டின் உக்ரைனுடன் போரை முடிவுக்கு கொண்டுவர தயார், ட்ரம்ப் நம்பிக்கை. உக்ரைனுடன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தயாராக இருக்கிறார் என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அலாஸ்காவில் இன்று புட்டினை சந்திக்க உள்ளதை பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு புட்டினும் செலன்ஸ்கியும் போரை நிறுத்திக் கொண்டு அமைதியை ஏற்படுத்துவார்கள் என்று நம்பிக்கை வெளியிட்டார். பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் உக்ரைன் தலைவருடன் சேர்ந்து மேலும் ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் புட்டினுடனான முதல் சந்திப்பு தோல்வியில் முடிவதற்கு இருபத்தைந்து வீதம் சாத்தியம் இருப்பதாக அவர் கூறினார். இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர முயலும் அமெரிக்காவை புட்டின் பாராட்டியுள்ளார். ட்ரம்புடனான சந்திப்பில் புட்டின் அணுவாயுத ஒப்பந்தம் செய்து கொள்வதை பற்றியும் பேசலாம் என நம்பப்படுகிறது. செர்பிய ஜனாதிபதி அலெக்சாண்டரை கண்டித்து நாடு தழுவிய அளவில் போராட்டம். செர்பிய ஜனாதிபதி அலெக்சாண்டர் வூசிச்சை கண்டித்து நாடு தழுவிய அளவில் நடைபெற்ற போராட்டங்களின் போது ஏராளமான கட்சி அலுவலகங்களை போராட்டக்காரர்கள் அடித்து உடைத்தனர். கடந்த நவம்பர் மாதம் புதிதாக புனரமைக்கப்பட்ட ரயில்வே நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து பதினாறு பேர் உயிரிழந்தனர். கட்டுமானத்தில் ஊழல் நடந்துள்ளதாக கூறி கடந்த பல மாதங்களாக நடந்து வரும் போராட்டங்கள் அண்மையில் தீவிரமடைந்துள்ளன. போலீசார் மீது பட்டாசுகளை வீசிய போராட்டக்காரர்களை கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி போலீசார் அப்புறப்படுத்தினர்.